இருபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா இந்த விழாவை ஒரு மக்கள் சந்திப்பு பகுதியில் நாம் நடத்த வேண்டும் சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்கள் பார்க்கணும் பொதுமக்கள் பார்க்கணும் தர்ம காமராஜர் அவருடைய ஆட்சி எதற்காக தமிழகத்தில் மறுபடியும் வர வேண்டும் என்பதற்காக நேற்று திருச்சியில நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எல்லா தலைவர்களும் இணைந்து திருச்சியில தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக ஒரு பெரும் விழா தர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய பிறந்தநாள் விழாவை நேற்று திருச்சியில கொண்டாடினோம் இன்று சேலத்துல இந்த பகுதியில் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது அருமை சொந்தங்களே உங்களுக்கு தெரியும் தர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் ஒரு அரசியல் இலக்கணம் எப்படி வாழ்ந்தார் என்பதற்கு அவருடைய வாழ்க்கையே ஒரு சான்று இறக்கும் தருவாயில் அவருடைய இல்லத்துல வெறும் அறுபது ரூபாய் பணமும் பத்து கதர் வேட்டியும் மட்டும் இருந்து ஒரு வாழ்ந்த ஒரு மனிதர் இந்தியாவினுடைய கிங் மேக்கர் என்ற சொல்லுக்கு உண்மையான ஒரு பொருள் வடிவம் கொடுத்த ஒரு தலைவர் ஐந்து ஆண்டு காலம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்து இரண்டு பிரதம மந்திரியை உருவாக்கியவர் அவர் தனிப்பட்ட முறையில ஐந்து முறை நாடாளுமன்ற உறுப்பினராக ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் இருந்து அறுபத்தி மூன்று வரை ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தாங்க அவருடைய முதலமைச்சர் இருந்த காலத்தில் மட்டும்தான் ஒன்பது பெரிய அணைகளை கட்டினாங்க பெரிய அணைகள் ஒன்பது அணைகள் கட்டிய பெருமைக்குரிய ஒரு சொந்தக்காரர் தர்ம வீரர் காமராஜர் ஐயா அதையெல்லாம் தாண்டி அவருடைய காலத்துல பூட்டி கிடந்த ஆறாயிரம் பள்ளிகளை திரும்பவும் திறந்தார் பன்னிரெண்டாயிரம் பள்ளிக்கூடத்தை மறுபடியும் புதிதாக உருவாக்கினார் பள்ளிக்கூடத்தை ஒன்பது ஆண்டு காலத்தில் உருவாக்கிய ஒரு பெருமைக்கு சொந்தக்காரர் அதனால்தான் கல்வி கண் திறந்த காமராஜர் பதினெட்டாயிரம் பள்ளிக்கூடத்தை ஒன்பது வருஷத்துல கட்டிருக்காரு யோசிச்சு பாருங்க ஆறாயிரம் பூட்டி கிடைந்த பள்ளிக்கூடங்களும் பன்னிரெண்டாயிரம் புதிய பள்ளிக்கூடங்கள் இதை தாண்டி பெருமைக்குரிய விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல காமராஜர் ஆட்சிக்கு வந்த பொழுது தமிழகத்தில் வெறும் ஐம்பத்தி மூன்று கல்லூரி இருந்துச்சு அவர் ஆட்சியை விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுல விலகும் பொழுது அறுபத்தி மூன்று கல்லூரி முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர் கல்லூரியில் படிச்சாங்க காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி காலம் முடியும் பொழுது நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேர் கல்லூரியில் படிச்சாங்க தமிழ்நாட்டினுடைய படிக்கின்ற சதவீதம் முப்பத்தி ஏழு விழுக்காடு கொண்டு வந்தது கூட காமராஜர் ஐயா செய்ய சாதனை நாம சொல்றதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இன்னைக்கு காமராஜர் ஐயாவுடைய காலத்திற்கு பிறகு தமிழகம் வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது அவருடைய காலத்துல மதுவன் மூலமாக வரக்கூடிய வருமானம் வேண்டாம் என்று ஆட்சி நடத்தினாங்க ஆனா இன்னைக்கு நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடி மதுவின் மூலமாக வருமானம் வருது ஒன்பது பெரிய அணையை கட்டிட்டு போயிட்டாங்க கலைஞர் கருணாநிதி ஐயா கட்டின ஒரே ஒரு அணை குடவிடார் அணை பெரிய அணை அதுவும் கூட ஒரு மலை வெள்ளத்துக்கு தாங்காம அடிச்சுட்டு போயிருச்சு அதனால் நீங்களே பாத்துக்கங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில சில பேர் சொல்றாங்க நாங்க கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஆட்சியை கொடுக்க போறோம் சொல்வதற்கு எந்த தகுதியும் என்னை காங்கிரஸ் கட்சிக்கு இல்லை என்பது முழுமையாக உங்களுக்கு தெரியும் இந்த இந்த ஒன்றிய தலைவர் அவர்கள் உட்பட நம்முடைய தலைவர்கள் தமிழகத்திலே கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி வர வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால் கொடுக்க முடியும் தேசிய ஜனநாயக கூட்டணியால் கொடுக்க முடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு எடுக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு அதை நாம் எல்லோரும் இணைந்து பயன்படுத்த வேண்டும் குறிப்பாக தர்மவீரர் காமராஜர் ஆட்சியை கொண்டு வரது நம்மை போன்ற அரசியல்வாதிகளுக்காக இல்லைங்க சாதாரண மக்களுக்காக இருக்கக்கூடிய மக்களுக்காக விவசாய பெருமக்களுக்காக அரசியலை சாராமல் இருக்கக்கூடிய நடுத்தர மக்களுக்காக இந்த அரசியலால் எங்களுக்கு என்ன லாபம் என்று நினைக்கக்கூடிய சாதாரண பொது மனிதர்களுக்கு தர்ம வீரர் காமராஜர் ஐயாவினுடைய மறுபடியும் அந்த ஆட்சியை கொண்டு வந்து விவசாயத்திற்கு ஏழை மக்களுக்கு நல்ல தரமான கல்வி கொடுப்பதற்கு இதை திரும்ப கொண்டு வர வேண்டும் அதற்காக இந்த பிறந்தநாள் விழா இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் ஒரு ஒரு ஆண்டும் மக்களுக்கு நினைவுபடுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு குறிப்பாக இளைஞர்களுக்கு தெரியாது புதிதாக இருப்பவர்களுக்கு காமராஜர் ஐயாவுடைய அருமை பெருமை எல்லாம் சொல்ல வேண்டும் அதனால் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மரியாதை கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தொண்டர் பெருமக்கள் இது ஒரு சாதாரணமாக ஒரு ஒன்றிய அளவில் நடக்கக்கூடிய விழாவாக இருந்தாலும் கூட இந்த பகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து இதன சின்ன சின்னதான் அன்பான வேண்டுகோள் காமராஜர் பெருமை இன்னைக்கு அதே மாதிரி ஒரு ஆட்சி நடக்குதுன்னா மோடி ஐயாவுடைய ஆட்சி வேறு யாருமே நம்ம கம்பேர் பண்ண முடியாது இன்னைக்கு காமராஜர் ஆட்சிக்கு நிகராக ஒரு ஆட்சி தான் நம்ம பொதுவெளியில் அதிகமா பேச முடியாதுங்க ஐயா மோடி ஐயாவுடைய பத்தாண்டு கால ஆட்சியும் காமராஜர் ஐயாவனுடைய ஒன்பது ஆண்டு கால ஆட்சியும் ஒப்பீடு பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ஒரே மாதிரி இருக்கும் கல்விக்கு முக்கியத்துவம் இருக்கும் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் இருக்கும் நேர்மையான ஒரு ஆட்சியாக இருக்கும் அதே கர்ம வீரனுடைய பாதையில இன்னைக்கு மோடி ஐயா போயிட்டு இருக்கிறாங்க தமிழகத்திலும் நமக்கு ஒரு வாய்ப்பு மக்கள் கொடுப்பார்கள் கடுமையாக நாம் உழைக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் மறுபடியும் நன்றி தெரிவித்து முன்ன முன்னாள் நம்முடைய மகளிர் படை எல்லாம் இருக்கிறாங்க மூத்த சகோதரிகள் இருக்கிறாங்க வெயில் நின்று கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து என்னுடைய உரை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கீழே விழா ஏற்பாடுகளை மிக சிறப்பாக நடத்திய